பிரியமானவர்களே மாணவர்களே இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் சத்தியம் டிவி நேரிலாகி உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன் மீண்டும் ஒரு விசை உங்களை சந்திப்பதற்கு தேவன் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக ஆண்டோருக்கு நன்றி சொல்லுகிறேன் சத்தியம் டெலிவிஷனுடைய சகல கையின் பிரயாசங்களை கத்தர் ஆசிர்வதிப்பார் நீங்களும் சத்தியன் டிவிக்காக அதிகமாக ஜெமிக்கவங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன் உள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியில் நீங்கள் தவறாமல் பங்கு பெற்று கத்தருடைய வார்த்தைகளை கேட்டு வருவதை அறிந்து ஆண்டோருக்கு நன்றி சொல்கிறேன் இந்த நாளிலும் நாம் கத்திரையுடைய வார்த்தையை கேட்பதற்கு நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுப்போம் சில நிமிட நேரங்கள் கத்திரை அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோம் இரவு நேரம் நம்முடைய இந்திய நேரப்படி பதினோரு மணி ஒருவேளை நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகள் மற்ற நாடுகளிலிருந்து நீங்கள் இந்த நேரத்தில் எங்களோடு இணைந்திருந்தால் நேரம் காலம் வித்தியாசமாக இருக்கலாம் ஆனால் ஒன்று எக்காலத்திலும் கத்தரை ஸ்தோத்தரிக்கணும் அப்போதான் அவரை துதிக்கும் துதி எப்போதும் நம்ம நாவில் இருக்கணும் அப்போதான் ஆண்டுடைய பிரசனத்தை உணர முடியும் தேவன் நல்லவர் அவருடைய கிருபை என்றும் உள்ளது ஆமே எல்லாரும் கரங்களை அப்படியே உயர்த்தி கொண்டு எங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் நம்முடைய பாதத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறோம் காது உள்ளவன் கேட்க கடவன் என்று பிரசங்கத்துக்கு பிரசங்கம் நீங்கள் சொல்வது உண்டப்பா எங்கள் காதுகளை விருத்த சேதனம் பண்ணுவீராக உடைய வார்த்தைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் கரங்களை உயர்த்தி மை ஸ்தோத்தரிக்கிறோம் சமூகுவே இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் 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 சமய வாய்த்தாலும் சமய வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று சொன்ன கத்தாவே இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வர கத்தர் கொடுத்த ஒரு பாக்கியம் ஸ்லாக்கியம் நல்ல தருணம் இதற்காக உமக்கு நன்றி அப்பா இப்பொழுதும் தெய்வமே ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்காக நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவர் இந்த காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சி வரும் என்று ஆர்வமாய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு எங்கள் கத்தர் இடைப்படுங்கப்பா கத்தர் இடைப்படுங்கப்பா கத்தர் இடைப்படுங்கப்பா ஆசீர்வதிங்க தேவைகளை சந்தித்து தம்முடைய வல்லமை உள்ள நாமத்தை மகிமைப்படுத்துங்க கத்தர் செய்ய நினைத்தது ஒரு காலம் தடைப்படாதுப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல ஆவிக்குரிய ஒரு உணவை இப்பொழுது கொடுத்து இரவில ஜபத்தோடு அவர்கள் நித்திரைக்கு போகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே மகிமை உண்டாவதாக கத்துடைய வேத வசனத்துக்கு போவோமா மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள் வீட்டில் அவர் பிரவேசித்தபொழுது வீட்டில் இயேசு பிரவேசித்த போது அவருடைய சீஷர்கள் அவருடைய சீஷர்கள் அதை துரத்தி எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று அதை துரத்தி எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள் தனித்து கேட்டார்கள் அதற்கு அவர் அதற்கு இயேசு இவ்வகை பிசாசு இவ்வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமன்றி மற்ற எவ்விதத்தினாலும் மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று ஆமேன் பிரியமானே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை நாம் எப்போது உன்னிப்பாக கவனிக்கணும் பொதுவாக இயேசு யார் என்று கேட்டால் ரட்சிக்கிறவர் சுகமளிக்கிறவர் விடுவிக்கிறவர் சமாதானம் கொடுக்கிறவர் ஆசீர்வதிக்கிறவர் என்று நம்ம சொல்லுவோம் அது உண்மை ஆனால் அதையும் கடந்து அதையும் தாண்டி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு வெளிப்பாடுகளை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கணும்னு நான் உங்களை அன்போடு கூட கேட்குறேன் பொதுவான வெளிப்பாடுகள் இயேசு நல்லவர் இயேசு மாறாதவர் அவர் சுகம் கொடுப்பார் விடுதலை கொடுப்பார் பாவங்களை மன்னிப்பார் சமாதானம் தருவார் இது பொதுவான இயேசுவை பற்றி பொதுவான வெளிப்பாடுகள் ஆனால் கர்த்தடி பிள்ளைகளாக நாம் கடைசி நாட்கள் வாழ்ந்துட்டுருக்கிறோம் அப்போ அவரை குறித்த ஒரு ஆழமான ஒரு வெளிப்பாடுகளை நீங்கள் பெற்று இருப்பது அவசியம் இந்த இடத்துல சீஷர்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய முடியல சீஷர்கள்தான் அப்போஸ்தலர்கள்தான் அழைக்கப்பட்டவர்கள்தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்தான் அதிகாரத்தை பெற்றவர்கள்தான் கட்டளை பெற்றவர்கள்தான் இவ்வளவு தகுதி அவங்கக்கிட்ட இருக்குது ஆனால் என்ன அங்கே வசனம் சொல்லுகிறது அண்டவரே அந்த பிசாசை எங்களால் துரத்து விட எங்களால் கூடாமல் போயிட்ட அந்த பிசாசை எங்களால் மேற்கொள்ள அந்த பிசாசை விரட்டி அந்த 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 தகப்பனுடைய மகனை சுகமாக்க முடியாமல் எங்களால் போயிட்ட நாங்கள் அபிஷேகம் பெற்றவங்களாச்சே எங்களை ஊழியத்துக்கு அழைக்கும்போது பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று தானே அழைச்சிங்க ஆண்டவரே வியாதிகளை சுகமாக்குவீங்க என்று தானே சொல்லி அழைச்சிங்க அந்த அதிகாரத்தெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க ஆனால் இந்த சுச்சுவேஷனில் எங்களுக்கு ஒன்றுமே புரியல ஆண்டவர்கிட்ட தனித்து வந்து கேட்குறாங்க இந்த சாத்தானை மேற்கொள்ள சாத்தானை துரத்த எங்களால் முடியல இன்றைக்கு இந்த இரவு நேரத்தில் நீங்கள் ஜபம் பண்ணியும் உங்களால் முடியாமல் போன காரியம் உண்டா நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளாத காரியம் உண்டா அப்படி என்றால் நீங்கள் காது கொடுத்து இந்த செய்தியை கேட்கணும் காது உள்ளவன் கேட்க கடவன் பொதுவாக நீங்கள் கவனிக்கணும் ஆண்டவராக ஏசு அதுக்கு பதில் கொடுக்குறாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதை நம்ம வாசித்தோம் இவ்வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் பிரியமானவர்களே அப்போ இவ்வகை ஒவ்வொரு சாத்தானையும் துரத்துவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார் அந்த சாத்தானின் பிடியிலிருந்து மக்களை விடுவிக்க அவர் இருக்கிறார் ஆனால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இயேசுவின் இடத்தில் உண்டு உதாரணமாக நீங்கள் பாருங்கள் எபேசியர் கெழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தை நீங்கள் எடுங்க அதில் இரண்டாம் வசனத்தை நாங்கள் வாசிக்கும்போது ஒரு வேளை கையில் ஒருவேளை பைபிள் இல்லாதவங்க உங்களுக்காக தான் ஸ்க்ரீனில் போட்டிருக்காங்க பாருங்கள் வாசிப்போம் அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்படியாமின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்த அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள் முதல் வசனம் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மறித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார் ஆமே ஒரு காலத்தில அக்கிரமத்திலும் பாவத்திலும் இருந்த கத்துடைய பிள்ளையாகிய உங்களை தேவன் உயிர்ப்பித்தார் அதுக்கு இன்னொரு வார்த்தை சொன்னால் ரட்சித்தார் ஆண்டவர் ரட்சித்தார் ஆனால் முற்காலத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு அவர் சொல்லுகிறார் நீங்கள் முற்காலத்தில் இவ்வு உலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்போது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள் ஆவி அதிகார பிரபுவாகி ஆவி அது பொல்லாத பிரபு இவ் உலகத்தினுடைய ஆகாயத்து அதிகார பிரபு அப்படின்னா இந்த உலகத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத சாத்தான் அப்போ எனக்கு கண்மான தேவண்டி பிள்ளைகளே இந்த உலக வழக்கம் இந்த உலக வழக்கத்தின்படியே உலக வழக்கத்தின்படியே அப்படின்னா இந்த உலக நம்ம பைபிள் வாசிப்போம் ஜெவம் பண்ணுவோம் இயேசுவை அறிந்திருப்போம் எல்லாம் பண்ணுவோம் ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு வைங்களேன் அதுக்காக கத்திர தோத்திரம் பண்ணணும் அது அந்த நல்ல காரியம் நடக்கும்போது சரி ஒரு திருமணமே நடக்குது அது ஒரு நல்ல காரியம் ஒரு வீடை கட்டுக்குறீங்க அந்த வீட்டை நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே குடி போக போகிறீங்க அது ரொம்ப ரொம்ப நல்ல காரியம் ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் எப்படி நடக்கிறீங்க உலக வழக்கத்தின்படியாகவா ஒரு பக்கம் நம்ம கிறிஸ்தவ போதகரையும் கொண்டு வந்து ஒரு ஜவம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து வாஸ்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல எந்த பக்கம் வாசல் வச்சா அதாவது ஸ்ரீதேவி உள்ளே வரும் எந்த பக்கம் ஆசீர்வாதம் வச்சால் மூதேவி போ உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி கிறிஸ்தவங்க கணக்கு பார்க்குறாங்கள அப்போ இந்த பக்கம் வாஸ்து இந்த பக்கம் பிரைஸ் தலாடு இதுதான் வந்து உலக வழக்கம் ஏன்னா காது உள்ளவன் கேட்க கடவன் ஒரு காலத்தில் நம்ம ஆண்டவர் அறியாமல் இருந்தோம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்போ வந்து ஒரு வீட்டை பிரதிஷ்டை பண்ணும்போது என்னை பொறுத்தவரை சொல்கிறேன் அதாவது கத்தருடைய ஊழியக்காரர்கள் வந்து உங்கள் வீட்டை பிளெஸ் பண்ணாங்கனாலே போதும் அதுக்கப்புறம் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பூசணிக்காக கட்டணும் அது கட்டணும் இதை கட்டணும் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா அறியாமையின் காலங்களை தேவன் காணாதவர் போல இருக்கிறார் அறியாமையின் காலம் ஆனால் இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பின பிறகு மறுபடியும் உலக வழக்கத்தின் ஒரு கத்துடைய பிள்ளை போகிறான்னா வசனம் சொல்லுகிறது கீழ்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய ஆவி ஆகாயத்து பிரபு அவன் வந்து ரட்சிக்கப்பட்டனு சொன்னாலும் அந்த சரியான கமிட்மெண்ட் கிறிஸ்டியனாக மாறாதபடிக்கு இவ் உலக வழக்கத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய அந்த அசுத்தாவி குழ கட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அதனால் அவங்களுக்குள்ள சரியான அந்த ரட்சிப்புக்குள்ளே வராதபடி அந்த அந்த ஆகாயத்து பிரபு அந்த ஆகாயத்து பிரபுவாகிய ஆவின்றதுல அந்த ஆவி தடை பண்ணிக்கிட்டே இருக்குது பூரண ரட்சிப்புக்கு அவனால் விட முடியலை கேட்டால் அது ஒன்றும் கிடையாது இது ஒன்றும் கிடையாது இதில் என்ன இருக்குது ஒன்றுமே கிடையாது அதில் என்ன இருக்குது சாஸ்திரம் பார்க்குறதுல என்ன இருக்குது அது ஒன்றும் கிடையாது கைரக பார்க்குறது ஒன்று அதில் ஒன்றும் கிடையாது ஜாதகம் பார்த்து எழுதி வைக்கிறதுல என்ன இருக்குது அது ஒன்றும் கிடையாது அதுவும் கிடையாது ஒன்றும் கிடையாது ஒன்றும் இல்லை அப்பனா உங்களுக்குள்ள ஒரு உலகத்தின் ஆவி இருக்குன்னு அர்த்தம் அப்போ இப்போ நம்ம என்ன செய்யறோம் கத்துடைய பிள்ளைகளே கலாத்தியர் நாலாம் அதிகாரத்துல பாருங்களேன் கலாத்தியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது அப்படியே அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளா இருந்த காலத்தில் சிறு பிள்ளைகளா இருந்த காலத்துல இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களா இருந்தோம் எப்போ சிறு பிள்ளைகளா இருந்த காலத்துல வென் வேர் சில்ட்ரன் அப்படின்னா நீங்கள் நான் இதை எழுத்தின் படியாக பார்க்கக்கூடாதுன்னா குட்டி பசங்களாக இருந்த காலத்தில் அப்படின்றது அர்த்தம் கிடையாது அந்த வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கத்தோடைய பிள்ளைகளே நாமும் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அப்போ வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டிருந்தீர்கள் என்று சொல்கிறது வந்து நீங்கள் எழுத்தின்படியாக பார்க்கக்கூடாது ஆவிக்குரிய வாழ்க்கையில் சின்ன இருந்த இருந்தபோது ஆன்மீக வாழ்க்கையில் சிறுவர்கள் ஆன்மீக வாழ்க்கையில் அதாவது பாலை குடிச்சு கொண்டிருந்தவர்கள் அப்போ கத்துடைய பிள்ளைகளை பாருங்க அருமையா பவுல் சொல்றாரு நாம் சிறு பிள்ளைகளா இருந்த காலத்தில் உலக வழிபாடுகளுக்கு அடிமையா இருந்தோம் அப்ப இவ் உலக வழிபாடுகளில் அடிமைப்பட்டு கிடக்கிறது யார் ஒரு கேள்வி எழுப்புறேன் இவ்வுலக வழிபாடுகளில் அடிமைப்பட்டு கிடக்கிறது யார் என்ற கேள்விக்கு பதில் என்ன ஆன்மீக வாழ்க்கையில் அதாவது ஆவிக்குரிய ஜீவியத்தில் சிறு பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் யார் சிறு பிள்ளைங்க அப்போ சிறு பிள்ளைகளுக்குன்னா சண்டே ஸ்கூல் பாடம் சொல்லி கொடுத்தா புரியும் இப்போ எழுத்தின் படியானது ஆவியின் படியானதுன்னா அந்த பசங்களுக்கு புரியாது அவங்களுக்கு வந்து இந்த கொரியோகிராஃபின்னு சொல்கிற மாதிரி அந்த ஆக்ஷன் சாங்லாம் பாடி அப்படி காட்டினா தான் அந்த பசங்களுக்கு புரியும் பாருங்கள் ஆனால் இப்போ தான் நம்ம வ வய வயசு வந்து கல்யாணம் கட்டி பிள்ளைகள் பற்றி குடும்பம் நடத்துகிறோம் ஆனாலும் இன்னும் நீங்கள் சிறு பிள்ளைகளை போல உலக வழிபாடுகளில் சிக்கி அடிமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இந்த ரட்சிப்பு பரிபூர்ணமாய் கிரியேட் செய்ய முடியவில்லை கிரியேட் செய்ய முடியல அதனால் கத்தரின்றிக்கு நம்மோடு பேசுகிறாரு கடைசி காலம் கொள்ளை நோயின் காலம் பலதரப்பட்ட ஆபத்துகளும் இடைஞ்சல்களும் உலகத்தை வாட்டி வதைக்கிற காலம் இந்த காலத்தில் நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாமாக போயிடக்கூடாதியா ஆமே வேதம் சொல்லுகிறது கத்திரிடை பிள்ளைகளை நம்ம உலகத்தின் ஆவிக்கு விரோதமாக இருக்கணும் உலகத்தின் ஆவியை நமக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாது அப்போ ஏன் இங்கே நான் சொல்ல வரேன்னா இந்த இந்த பொல்லாத ஆவி ஆ இங்கே வந்து ஆகாயத்து பிரபுவாகிய அப்படின்னு அந்த அசுத்தாவிக்கு இங்கே ஒரு பெயர் கொடுக்குறார் இந்த அசுத்தாவி தான் பூரண ரட்சிப்புக்கு இடம் கொடுக்க முடியாமல் அது ஒரு தடை பண்ணிக்கிட்டே இருக்குது அப்போது நீங்கள் அப்படி எதாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஆண்டவர் உங்களோடு பர்சனலாக பேசுகிறாரு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன் இந்த இந்த சடங்காத்தியாரத்தை நான் செய்ய மாட்டேன் நான் மனம் திரும்பிட்டேன் தேவப்பிள்ளையாக மாறிட்டேன் திரும்பவும் போய் உலக படியாக நான் நடந்துக்கிட்டால் பைபிள் வந்து நான் பைபிளுக்கு எதிராளியாக போயிடுவேன் ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸுக்கு சொந்தக்காரங்களுக்கு உலகத்துக்கு நான் வந்து அவங்கள ப்ளீஸ் பண்ணக்கூடிய ஆளாக மாறினாலும் நான் வந்து வார்த்தைக்கு விரோதமாக போயிடுவேன் கத்தருக்கு விரோதமாக போயிடுவேன் அந்த விஷயத்தில் நான் ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்கணும் ஆமேன் அப்போ இன்றைக்கு பரிசு தாவியானுடைய ஒத்தாசையோடு இவ்வகை பிசாசுகள் உலக வழக்கத்துக்கு உள்ள உங்களை சிக்க வைத்திருக்கிற பிசாசுகள் இவ்வகை பிசாசுங்கன்னா சீச்சர்கள் மட்டும் சொல்லலை இப்போ இந்த சத்தியத்தை கேட்டு சத்தியத்தை பேசி கொண்டிருக்கிற என்னோடும் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடும் கத்தர் பேசுகிறார் உலக வழிபாடுகளில் சிக்கிருக்கீங்களா உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து உலக மக்களோட மக்களாக ஆலயத்துக்கு வரும்போது ஒரு வாழ்க்கை கல்யாணத்தில் பார்த்தா இன்னொரு வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தில் இந்த சீர்வரிசையெல்லாம் கொண்டு போவோம் அது கொண்டு போகலாம் தப்பு கிடையாது அதிலலாம் சிலர் ஒரு கணக்கு வச்சுருக்காங்க இத்தனை தேங்காய் இத்தனை மாங்காய் மாங்காய் இல்லை சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன் இத்தனை தட்டு அதெல்லாம் வந்து நான் அதான் தப்பு கிடையாது ஆனால் அந்த சாங்கியம் சடங்காச்சாரம் அந்த மாதிரி செவ்வாய்கிழமை கல்யாணம் பண்ணாத இந்த மாதிரி நேரம் காலம் அந்த யமகண்டம் ராகு காலம் அந்த அந்த கண்டம் இந்த கண்டம்லாம் கிடையாது புரியுதா உங்களுக்கு என்றைக்கு ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி அபிஷேகம் பெற்றோமோ நீங்கள் நாள் பார்க்கக்கூடாது நேரம் பார்க்கக்கூடாது நாள் பார்க்கக்கூடாது நேரம் பார்க்கக்கூடாது கத்தர் கொடுத்த எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் இங்கே வந்து ஆமே நல இலையா தோத்திரம் பிரைஸ்லாட் பாஸ்டர் ஹாலை லூயா பாஸ்டர் அப்படின்னு சொல்லிடுறது அப்புறம் கல்யாணம் வீட்டில் பார்த்தா அங்கே வேறு மாதிரி நடக்காட்டால் மாமியார் வீட்டில் பிரதர் நம்ம என்ன செய்ய முடியும் மாமியாரோ மாமனாரோ கத்தருக்குள்ளே வந்த பிறகு நம்ம வந்து தேவனுடைய சித்தத்தின்படி வாழ பழகணும் அப்போ தான் வந்து நம்ம கத்தருடைய வல்லமையை நம்ம வெளிப்படுத்த முடியும் கையை வைத்தி ஆண்டு ஸ்தோத்திரம் பண்ணணும் ஆண்டவருக்கு மகி மகிமை உண்டாவதாக பிரைஸ் காட் அப்போ இன்றைக்கு இயேசுவி நாமது உலக வழிபாடுகள் உங்கள் வீட்டில் ஏதாவது இருந்தால் விக்ரகாவிகள் ஏதாவது இருந்தால் கத்துடைய பிள்ளைகளை அன்போடு கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆண்டவருடைய பரிசுத்தம் உள்ள நாமம் உங்கள் வீட்டில் மகிமைப்படணும் உங்கள் வீட்டில் மகிமைப்படணும் அதனால் நீங்கள் வந்து ஜோசியக்காரர் வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றது அல்லது ஜோசியகாரன் வீட்டில் போய் கை க கை ரக பார்க்கறது வேக பார்க்குறது நாள் பார்க்குறது குறி கேட்குறது அப்படி நிறைய பேர் இருக்காங்க கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க ஆமாம் அந்த நான் ஒரு ஆலயத்தில் பிரசங்கிக்க போயிருந்தேன் அந்த அந்த ஆலயத்தின் பேரை சொல்ல மாட்டேன் சொன்னால் அந்த அந்த ஆலயத்தை சார்ந்தவர்களுக்கு மன கஷ்டமாக இருக்கும் அந்த பிரசங்கம் பிரசவம் அந்த ஆலயத்தில் சொன்னாங்க க இதே போல் தான் நாள் பார்க்குற நேரம் பார்க்குறதுலாம் அந்த சபையில் இருக்கிறதாக ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார் அப்போது நான் பாட்டு பிரசங்கத்தில் அதெல்லாம் பேசிகிட்ருக்கேன் இருக்கேன் பிரசங்கம் முடிஞ்சோடனே ஒரு மூன்று பேர் வந்து முழங்கால் போட்டாங்க அந்த சபைக்கு முக்கியமான ஆட்கள் என்று சொன்னாங்க ஏன்னா கடைசியில் பார்த்தா இவங்க தான் வந்து நாள் பார்க்குற நேரம் பார்க்குற ஆட்களாம் எப்படின்னா பாதிரியார் ப்ரா கல்யாண ஆராதனை நடத்திக்கிட்டே இருக்கும்போது உதாரணத்துக்கு பிரசங்கம் இருக்காருன்னு இருக்காருங்களேன் திடீர்னு ஐயா கொஞ்சம் நிறுத்துங்கய்யா என்ன என்ன இல்லை டைம் ஆகி போச்சு கண்டம் வரப்போகுது கண்டம் மாறப்போகுது அதனால் டக்குனு தாலி எடுத்து கொடுத்துருங்க கா தாலி கட்டிவிட்டோம் நல்ல காலம் போகுது அப்புறம் நீங்கள் பேசுங்க நான் சொல்கிற ஆழ்களாம் பார்த்திங்களா அப்போ ஆலயத்துக்குள்ளே இந்த மாதிரி சடங்காச்சாரங்களையும் உலக வழிபாடுகளையும் இருக்கிறதை தேவன் ஒரு நாள் விரும்பலையே விரும்பலையே அதனால் அதாவது சொல்லி கொடுத்தா தான் நமக்கு தெரியும் ஒரு காலத்தில் நம்ம பைபிள் வா வச்சிருந்தோம் ஏதோ ஒரு பாரம்பரியமாக போன ஆராதனைக்கு ஆனால் இப்போ ரட்சிப்பு மனம் திரும்புதல் பரிசுத்தாவின் நிறைவு அப்புறம் என்னது அபிஷேகத்தின் வல்லமை அப்புறம் தேசத்துக்காக ஜெபிக்கிற ஜெபம் எழுப்புதல் அப்புறம் கர்த்தருடைய வருகை ரொம்ப முக்கியம் சபை எடுத்துக்கொள்ளப்படணும் அந்த எக்கால சத்தம் கேட்கணும் காதில் அடிக்கடி மாலையில் தினந்தோறும் நான் பேசுகிறேன்ல உங்களுக்கு உங்களுக்கு தெரியுது இல்லை அந்த ஃபைவ் தேர்ட்டி டு செவன் தேர்ட்டி நம்ம சுகத்துக்காக விடுதலைக்காக பாதுகாப்புக்காக இந்த கொரோனா நாட்களில் நம்ம கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பது ஒரு பதினஞ்சு மாதமாக நடத்திக்கிட்டு வரோம் தினந்தோறும் ஃபைவ் தேர்ட்டி டு செவன் தேர்ட்டி வீக்லி ஒன்ஸ் ஆல் நைட் ப்ரேயர் நம்ம ஜிசோ ஸ்மீட்ஸ் யூடியூப் சேனலில் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையில் வாரத்தோடு நம்ம நடத்துகிறோம் ஒம்பதரை மணிலேருந்து அதிகாலை இரண்டு மணி முடிய நடத்துகிறோம் கத்திரிக்கோத்திரம் அப்போது ஏன் இப்படி நம்ம பிரயாசப்படுறோன்னா கத்துடைய வருகையில் நம்ம காணப்படணும் காணப்படணும் நீங்கள் கத்துடைய ராஜ்யத்துக்கு புரோஜனமான ஆலயம் கட்டுறதுக்கும் காணிக்க கொடுத்து மிஷினரிகளை சப்போர்ட் பண்ணி அல்லது நிறைய காரியங்களை ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையாமல் இருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குதுன்னு தெரியுமா மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள்னால எவ்வளோ கஷ்டம் அந்த பிள்ளைகளுக்கும் கஷ்டம் அந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோருக்கு கஷ்டம் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அதனால் கத்துடைய பிள்ளைகளை மூளை இருக்கும் ஆனால் வளர்ச்சி அடையலை உள்ள இயேசு வசனம் எல்லாம் இருக்கு ஆனால் டெவலப் ஆகலை டெவலப் ஆகலை அதனால் மெச்சூரிட்டி இல்லாத ஒரு வாழ்க்கை ஆகவே இப்போது நம்ம இதுக்காக ஜெவம் பண்ண போகிறோம் ஆண்டவர் சமூகத்தில் யுவகை பிசாசுகளை துரத்தி இனிமேல் நாங்கள் சாங்கியம் சடங்காச்சாரம் நாள் பார்க்குறது நேரம் பார்க்குறது ஆமாம் அவங்க என்ன கோச்சிப்பாங்க அம்மா அப்பா கோச்சிப்பாங்க இல்லைன்னா அண்ணன் தம்பி கோச்சுப்பான் இல்லைன்னா மாமியார் வீட்டில் அவங்க வேற அவங்க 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 எதாவது நினைப்பாங்க இவங்க நினைப்பா நான் ஒன்று சொல்கிறேன் ஐயா இப்போ வந்து நீங்கள் எதாவது நினச்சிக்கூடாது நினச்சி நான் பே நான் பாட்டுக்கு எப்படின்னாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை அப்படி பேசலாம் இல்லை நான் அப்படி பேசினான்னு வச்சுக்கோங்க என் சீட்டு கிழிஞ்சிரும் அதாவது எதாவது நடக்கும் ஏதாவது பிரசங்கம் பாட்டு நடக்கும் ஆனால் ஒர்க் அவுட் ஆகாது ஆமே நம்ம ஒரு எழுப்புதலை நோக்கி போய்கிட்ருக்குறோம் சபைகள் ரட்சிக்கப்படணும் மனம் திரும்பணும் தேசத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரணும் சரியா கொரோனா இல்லாத ஒரு இந்தியாவாக மாறணும் மூன்றாவது அலை வரவே கூடாது தப்பித்தவாரி அங்கங்கே தலை தூக்குனா ஆரம்பத்தில் அந்த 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 கிரியைகளை அழிக்கணும் ஆண்டவர் கிருபை செய்வார் சரியா ஒப்பு கொடுத்து ஜோம் பண்ணுவீங்களா ஆமேன் ஃபேமிலியாக உட்காந்துருந்தீங்கன்னா ஃபேமிலியாக ஜோம் பண்ணுங்கள் தனியாக இருந்தீங்கன்னா தனியாக ஜோம் பண்ணுங்க ஆண்டவர் நோக்கி எல்லார் கரங்களை உயர்த்தி ஆமேன் ஆண்டவராக இயேசு சொன்னது போல இவ்வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் அன்றி வேறு எவ்விதத்தினாலும் போகாது என்று சொன்னீரப்பா இப்பொழுதமுடைய பிள்ளைகள் தொடர்ந்து ரட்சிப்பின் சந்தோஷத்திலும் பரிசுத்தாவின் நிறைவிலும் வல்லமையிலும் கிருபையிலும் பெருக முடியாதபடிக்கு இந்த உலகத்தின் வழிபாடுகள் ஊரோடு ஒத்துப்போணுங்கிற அந்த பே பேச்சை வச்சுக்கிட்டு ஆண்டவருக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகள் எனக்கு ஆண்டவரே என்கிட்ட இருக்கு இருக்குன்னு யார் யார் சொல்றாங்களோப்பா அவர்களுக்கு பூரணமான விடுதலையும் பூரணமான விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக சிலுவையில் சிந்தின அந்த விலை மதிக்க முடியாத ரத்தம் இப்பொழுது ஒவ்வொரு மேலும் விளட்டும் ஐயா இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக ஆமேன் பாவத்துக்கும் சாபத்துக்கும் இந்த தொற்று நோய்களுக்கும் கலக்கத்துக்கும் பயத்துக்கும் வேதனைக்கும் பிள்ளைகளை விலைக்கு பாதுகாத்து கொள்ளுங்கப்பா கரங்களில் ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம் தப்பே இப்பொழுது யார் யார் வீடுகளிலே கவலை கண்ணீர் வேதனை சஞ்சலம் வியாதிகள் கொடூரமான வியாதிகள் மரணப்படுக்கைகள் யாராவது அப்படி இருந்தால் அவர்களுக்கு ஒரு தைரியத்தை மீண்டும் ஒரு வா ஒரு வாழ்க்கையை கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் சுகமாக்கணும் நான் ஜோம் பண்ணுறப்பா நம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேனப்பா என் வீட்டில் இந்த பிசாசு போராட்டம் இருக்குது என் வீட்டில் பில்லி சூனியை கட்டிருக்கிறது என் பிள்ளைக்குள்ள ஒரு பெரிய ஒரு இந்த சின்ன வயசில் அந்த பிசாசு போராடுது அந்த இந்த பிள்ளைகளுக்குள்ள அப்படிப்பட்ட ஏதாவது அசுத்தாவிகளுடைய கிரியைகள் இருக்குமானால் இப்பொழுது பெற்றோர்கள் அப்படிப்பட்ட பிள்ளைகள் தலையில கை வைங்க நீங்க ஜெபிங்க நீங்க ஜெபிங்க நாசுரை நாகேசுவின் நாமத்தினால அந்த கிரியைகளை நாங்கள் அழிக்கிறோம் அப்பா விடுதலை உண்டாவதாக விடுதலை உண்டாவதாக விடுதலை உண்டாவதாக ஏசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக ஷால்மா ஆகமா ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு

சாத்தானி மேல அதிக்காரம் தந்தது யேசுவின் நாம மே சாத்தானி மேல அதிக்காரம் தந்தது யேசுவின் நாம மே சத்து கோட்டை கலிதாக நிறுத்தே யேசு யேசுவின் நாம மே சத்து கோட்டை காரி தாக நிறுத்தேஷு நாம மேஷ் நாம மே

பாடு நீங்கள் எங்களோடு சேர்ந்து நல்லா ஜெபிச்சிங்க நல்ல தைரியமாக கத்தருக்குள்ளே இருங்க ஆண்டவங்களை வழி நடத்துவார் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளணும் சரியா கத்தருக்கு ஸ்தோத்திரம் நேரம் கிடைக்கும்போது நீங்கள் ஜீசஸ் ஸ்மிட்சி யூடியூப் சேனல் ஃபைவ் தேர்ட்டிக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி ஆமன் தேவனுடைய வார்த்தைகளை கேளுங்க ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் கத்தர் சித்தமானால் மீண்டும் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம் கத்துறவங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமே